இங்கே பாருங்கள், நம்மளுடைய எண்ணெய் ரெடி ஆகிட்டுருக்கு. இது ரெண்டாவது குண்டான் இது. இங்கே பாருங்கள், இரும்பு கரண்டியில் சிம்மில் வச்சு நம்மளுடைய ஆயில் ரெடி ஆகிட்டுருக்குது. Sivani black hair oil ready ஆகிட்டுருக்குது பாருங்கள். நேற்று நைட்டு காசு வந்து இது நான் காசி வச்சுட்டா என்ன பாருங்கள், என்ன மாதிரி இருக்குது பாருங்கள். கிரீனிஸாக இது ஆறி இப்போ ரெடியாக இருக்குது. இது வந்து ஊறிட்டுருக்கு, இன்னும் காசில். இது ஊறிட்டுருக்கு, இன்னும் காசில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நாட்டு பன்னீர் ரோஸ். இது இந்த ஸ்டேஜில் இந்த நாட்டு பன்னீர் ரோஸு இதில் போடணும். ஒன்று கூட பச்சையே கிடையாதுங்க, ஈரமே கிடையாது, ஒரு துளி கூட காஞ்சது தான் பன்னீர் ரோஸு. இது வந்து பார்த்திங்கன்னா மறிகொழுந்து இதில் போடணும் பாருங்க. மறிகொழுந்து இதில் போட்டுட்டு பன்னீர் ரோஸை போட்டுட்டு நம்மளுடைய ஹேர் ஆயில் ரெடி. வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. என்னமா இருக்குது பாருங்கள், கம கம கமன்னு வாசனையோடு சிம்மில் வச்சு காசிட்ருக்குறேங்க. பக்குவமாக பாருங்கள். இந்த இரும்பு கரண்டியில் இருக்கிற இரும்பு சத்தெல்லாம் இந்த எண்ணெயில் இறங்கிடும். என்கிட்ட பெரிய பெரிய கண்டெய்னர் கிடையாதுங்க, இது ஹோம்மேடுங்க. இது 100% ஹோம்மேடு ஹேண்ட்மேடுங்க. அதனால் என்னால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்ய முடியும். அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் வந்து செஞ்சிட்ருக்கிறேன். வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் இருக்கிற நம்பருக்கு ஆர்ட்ரு போட்டு ஆர்ட்ரு வாங்கிக்கோங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோம்மேடுங்க, ஹோம்மேடு அண்ட் ஹேண்ட்மேடுங்க.